இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல பின்னணி பாடகி காயத்ரி ஹசாரிகா சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இந்தியா முழுக்க அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான சிங்கரில் ஒருத்தவங்க தான் காயத்ரி ஹசாரிகா அவர்கள். அண்ட் அவங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சினிமாவில் பாடியிருக்காங்க. குறிப்பாக நார்த் இந்தியா சைடு ஏகப்பட்ட பாடல்கள் பாடியிருக்காங்க. அந்த பாடல்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம சைடு எப்படி நம்ம சித்ராமா வந்து ஏகப்பட்ட பாடல்கள் பாடி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த மாதிரி அசாமில் இவங்களுக்குன்னு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டமே இருக்கு. அப்படியாப்பட்ட காயத்ரி ஹசாரிகா அவர்களுக்கு சமீபத்தில் குடல் புற்றுநோய் ஏற்பட்டிருந்துச்சு. ஆனால் அதற்காக தொடர்ந்து அவங்க சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில சிகிச்சை பலனின்றி காயத்ரி அவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த தொடர்ந்து திரை பிரபலங்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அசாம் மாநில முதல்வர் வந்து ரீசெண்டாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் உண்மையிலேயே நம்ம மாநிலத்தோட மிக உயரிய சிங்கர் ஒருத்தவங்களை நம்ம வந்து இழந்திருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இசைத்துறையில் மிக உயரிய ஒரு மனிதர் நம்ம கூட இப்போ இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க நம்ம கூட இல்லை அப்படின்னாலுமே அவங்க பாடிய பாடல்கள், அந்த இசை என்னைக்கும் நம்ம கூடயே தான் இருக்கும், நம்ம நினைவுகள்லேயே தான் இருக்கும். அவங்களுக்கு என்னோட டீப்பஸ்ட் கண்டோலன்ஸ், அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு டீப்பஸ்ட் கண்டோலன்ஸ். இதிலிருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அந்த தொடர்ந்து அசாம் திரையுலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய நடிகர்கள், அது மட்டும் இல்லாமல் இசை கலைஞர்கள் அப்படின்னு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. 42 வயசுல காயத்ரி ஹசாரிகா அவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்திய சினிமா ரசிகர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10 பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இதோட ஃபைனல்ஸ் வரப்போகுது. அண்ட் இதற்கிடையில சமீபத்தில் இதோட ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. இதில் சித்ராமாவை ஆளையே காணோம். இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே சித்ராமாவுக்கு என்னாச்சு, ஏன் அவங்க இல்லை, இந்த எபிசோடுக்கு மட்டும்தான் இல்லையா, இதுக்கப்புறம் வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த சமீபத்தில் இதற்கான விளக்கம் ஒன்று கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, சித்ராமா இந்த ஒரு போட்டியிலிருந்து சமீபத்தில் விலகியிருக்காங்களாமா. அதற்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத அந்த சேனல் தரப்புல இருந்து சொல்லலை, சித்ராமாவும் சொல்லலை. பட் அவங்க அஃபிஷியலாக இதுலேருந்து வெளியேறியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் சித்ராமாக்காக பிரபல நடிகையான ராதா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து கலந்துக்க போகிறாங்களாமா. அண்ட் சமீபத்தில் கூட அவங்களோட ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அதில் இந்த ஷோவை எந்த அளவுக்கு அவங்க பார்த்துருக்காங்க, யாரெல்லாம் எப்படிலாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட Actress ராதா அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரசிகர்களோட மிகப்பெரிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இத்தனை வருஷமா சித்ராமா இதில் நடுவராக இருக்காங்க, எப்போதுமே இந்த மாதிரி பண்ணதே கிடையாது. ஒருவேளை அவங்க ஏதாவது ஒரு எபிசோடு ரெண்டு எபிசோடு வரலனா கூட அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிடுவாங்க. பட் this time அந்த மாதிரி நடக்கவே இல்லை. அவங்களுக்கு என்னாச்சு, அவங்களுக்கு உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனையா, இல்லை உள்ளார இருக்கவங்க கூட ஏதாவது சண்டையா அப்படிங்கிற மாதிரி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. சித்ராமா இப்போ எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத அவங்களே சோசியல் மீடியாவில் சொன்னாதான் உண்டு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன, மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.